ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. எழுத்தாளர் santhipriya எழுதிய ஷேத்ரபாலபுரம் ஆனந்த கால பைரவர். இன்றைய பகுதி காலபைரவர் அவதரித்த கதை. காலபைரவரின் அவதாரம் நிகழ காரணம் பிரம்மா மற்றும் விஷ்ணு இடையே நடைபெற்ற வாக்குவாதமே ஆகும். ஒரு முறை அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருக்கையில் உலகில் சக்தி வாய்ந்தவர் யார் என்ற கேள்வியை விஷ்ணு பகவான் எழுப்ப, அதற்கு பதிலளித்த பிரம்மன் படைப்பு தொழிலை வைத்துள்ள தானே அனைவரையும் விட உயர்ந்தவர் என்று அகம்பாவத்துடன் கூறினார். ஆனால் அங்கிருந்த நான்கு வேதங்களும் அவர் கூற்று தவறு, அனைவரையும் விட சக்தி வாய்ந்தவர் பெண்ணின் சக்தியுடன் இணைந்துள்ள சிவபெருமானே என்று எவ்வளவோ கூறியும் பிரம்ம பகவான் அதை உதாசீனப்படுத்தியதும் இல்லாமல் சிவபெருமானை குறித்து அவமரியாதை தரும் வகையில் சில செய்திகளை கூறினார். இவர்களது சம்பாஷணையை சற்று தூரத்தில் இருந்து கேட்டுக்கொண்டு இருந்த சிவபெருமான் தன்னை குறித்து பிரம்மா அவமரியாதையுடன் பேசியதை கேட்டு கொதிப்படைந்து தன்னருகில் இருந்த ருத்ரனை அழைத்து அகந்தையுடன் பேசிய பிரம்மனின் வாயுடன் கூடிய அந்த தலையை வெட்டி எறியுமாறு ஆணையிட்டார். அதை கேட்ட ருத்திரன் உடனே பயங்கரமான உருவம் கொண்ட பைரவராக தன்னை உருமாற்றிக் கொண்டு விரைந்து சென்று சிவபெருமானை பழித்து பேசிய பிரம்மனின் அந்த குறிப்பிட்ட தலையை பீத்தி எறிந்தார். அதை செய்து முடித்ததும் தலையை அறுத்து எறிவது கொலை செய்ததற்கு சமம் என்பதினால் பைரவரை பிரம்மகத்தி தோஷம் பற்றி கொண்டது. தனக்கு இருந்த பல தலைகளில் ஒரு தலையை இழந்த பிரம்மனும் அதிர்ச்சி அடைந்து தனது தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார். சிவபெருமானும் அவரை மன்னித்தார். ஆனால் சிவபெருமானின் கட்டளைக்கு ஏற்பவே பைரவர் பிரம்மாவின் தலையை அறுத்து விட்டாலும் ஒருவரது தலையை வெட்டிவிட்ட தவறினால் பைரவருக்கு ஏற்பட்டு விட்ட பிரம்மகத்தி தோஷத்தை சிவபெருமானாலும் விளக்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. தெய்வமே என்றாலும் தெய்வ நியதிப்படியான தண்டனையை ஏற்க வேண்டும் என்ற விதியை மீற முடியாததினால் அந்த தோஷத்திற்கு பரிகாரம் செய்து கொண்டே பைரவர் அதை விலக்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. நடந்த அனைத்துமே பரமாத்மாவின் நியதிக்கான சில காரணங்களால் நடைபெற்றுக் கொண்டிருந்தன.
பிரம்மன் படைக்கப்பட்ட போது எத்தனை தலையுடன் இருந்தார் என்பதை குறித்து புராணத்திலேயே முரண்பட்ட கதைகள் உள்ளன. ஒரு புராணத்தின்படி படைப்புத் தொழிலை செய்ய முதலில் பிரம்மன் படைக்கப்பட்ட போது அவருக்கு ஒரே ஒரு தலை மட்டுமே இருந்தது. படைப்பு தொழிலை செய்ய துவங்கியவர் நான்கு பக்கங்களிலும் திரும்பி பார்த்தபடி படைப்பை செய்ய துவங்க ஒவ்வொரு பக்கத்திலும் அவர் திரும்பிய போது அவருக்கு ஒவ்வொரு தலை முளைத்தது. இப்படியாக நான்கு பக்கத்தை பார்த்தவர் நான்கு தலை கொண்ட தெய்வமாக உருமாறினார். அந்த நான்கு தலைகளும் நான்கு வேதங்களை உச்சரிக்க துவங்கின. ஆகவே பிரம்மனின் நான்கு தலைகளும் நான்கு திசைகளையும் நான்கு வேதங்களையும் பிரதிபலிப்பவனாக அமைந்தன. ஆகவே பைரவர் துண்டித்தது பிரம்மனின் நான்காவது தலை என்று கருதப்பட்டது. இன்னொரு கதையின்படி உலகை படைக்க துவங்கிய பிரம்மா தனக்கு உதவி செய்வதற்காக சத்ரூபா எனும் ஒரு அழகிய பெண்ணை படைத்தார். ஆனால் அவரே படைத்த அந்த தேவலோக பெண்ணின் அழகில் மயங்கிய அவர் அவள் சென்ற இடங்களிலெல்லாம் அவளையே திரும்பி பார்த்தபடி இருந்தவாறு அவளது அழகை ரசிக்கலானார். அவருக்கு படைப்பு தொழிலில் உதவி செய்து கொண்டு இருந்தவள் சில நாட்களிலேயே அவருடைய பார்வையில் காமம் இருந்ததை கண்டுபிடித்தாள். ஆகவே அதை தவிர்க்க எண்ணியவள் நான்கு திக்குகளில் எங்கு சென்று ஓடி ஒளிந்து கொண்டாலும் நான்கு திசைகளிலும் இருந்த முகத்தினால் அவரால் அவளது அழகை ரசிக்க முடிந்தது. அவரது தீய எண்ணத்தினால் பாதிக்கப்பட்டவள் இனி தப்பி செல்வதற்கு வேறு திசை இல்லை என்பதனால் அவரது பார்வையில் இருந்து தப்புவதற்காக தேவலோகத்தை நோக்கி ஓடிச் செல்ல துவங்க அவரும் தன்னுடைய உண்மையான முதல் முகத்தினால் மேலே பார்க்க அது ஐந்தாம் தலை ஆயிற்று. பயந்து போன சத்ருபா பார்வதி தேவியிடம் சரணடைந்து தன்னை பிரம்மாவின் காம பார்வையில் இருந்து காப்பாற்றுமாறு வேண்டினாள். அதை கேட்டு கோபமுற்ற பார்வதி தேவியும் பிரம்மனுக்கு சாபம் கொடுத்தாள். சத்ருபாவுக்கு நீ செய்த கொடுமைக்காக உன் ஐந்தாவது தலையை அவமானப்பட்டு நீ இழப்பாய். அவள் சாபத்தை கேட்டு பயந்து போன பிரம்மாவும் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பை கேட்டாலும் செய்த தவறுக்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற நியதியின் விதியை மீற முடியாததினால்தான் பைரவரின் மூலம் அவரது ஐந்தாவது தலையை இழக்க வேண்டியிருந்தது. அதன் பின் பிரம்மன் நான்கு தலை கொண்ட கடவுளாக மாற வேண்டியிருந்தது. ஆமாம், பிரம்மா ஏன் பைரவர் மூலம் பிரம்மன் ஏன் தலையை இழக்க வேண்டியிருந்தது? அதன் காரணம்தான் என்ன? வரும் பகுதியில் பார்ப்போம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.